திருமண உதவித்தொகை பெற லஞ்சம் பெற்ற விரிவாக்க அலுவலர் கைது திண்டுக்கல் அலுவலகத்தில் போலீசார் அதிரடி நடவடிக்கை புதன்கிழமை மதியம் தகவலின்படி மாவட்டம் ஏ வெள்ளோடு பகுதியைச் சேர்ந்த மாரி மகன் பிரியதர்சன் வயது முப்பது இவர் மூன்று வருடங்களுக்கு முன்பு காதல் திருமணம் செய்து கொண்டார் இந்நிலையில் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி நினைவு கலப்பு திருமண உதவி திட்டத்தின் கீழ் உதவித்தொகை பெறுவதற்காக கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்பு விண்ணப்பித்திருந்தார் இந்நிலையில் நிதி ஒதுக்கப்பட்ட நிலையில் நிதி பெறுவதற்காக திண்டுக்கல் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் வட்டார இயக்க மேலாண்மை அலுவலகத்தில் விரிவாக்க அலுவலராக பணியாற்றும் உமார் அணியை தொடர்பு கொண்ட போது அவர் நிதி தருவதற்காக அவர் நிதியை தருவதற்காக ரூபாய் ஆறாயிரம் லஞ்சம் பிறகு ரூபாய் மூன்றாயிரம் கொடுத்தால் தான் நிதியை ஒதுக்க முடியும் என்று கூறியதால் லஞ்சம் கொடுக்க மனமில்லாத பிரியதர்ஷன் பிரியதர்சன் திண்டுக்கல் லஞ்ச ஒழிப்பு அலுவலகத்தில் புகார் அளித்தார் இதனைத் தொடர்ந்து திண்டுக்கல் லஞ்ச ஒழிப்பு டிஎஸ்பி நாகராஜ் தலைமையில் ஆய்வாளர் ரூபா கீதாராணி மற்றும் லஞ்ச ஒழிப்பு போலீசார் ரசாயனம் தடவிய பணத்தை கொடுத்து அனுப்பினர் இதனைத் தொடர்ந்து பிரியதர்ஷன் லஞ்ச பணத்தை உமாராணியிடம் கொடுக்கும்போது போது மறைந்திருந்த லஞ்ச ஒழிப்பு போலீசார் உமாரியாணியை கையும் களவுமாக பிடித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்